Hi friends, welcome back to our channel. என்ன வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, நம்ம மொபைல் ஃபோனில் மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங் நம்ம அதிகமாக பண்ணுவோம். அதுக்காக amazon, flipkart இந்த மாதிரி எக்கச்சக்கமான Apps வந்து நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து இப்போ நான் flipkart எடுத்துக்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கும்போது 85% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு எக்கச்சக்கமாக போட்டு நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ உண்மையாகவே இதோட விலை வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததுலேருந்து இப்போ வந்து கம்மியாக தான் விற்கிறாங்களா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது ஒரு சவாலான விஷயம். ஸோ இதை வந்து கண்டிப்பாக ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் ஒரு ப்ராடக்ட்டை வந்து நான் இப்போ சர்ச் பண்ணுறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இதில் வந்து ஐஃபோன் அப்படிங்கிறத நான் சர்ச் பண்ணுறேன். சும்மா வந்து ஐஃபோன் 15 அப்படிங்கிறத சர்ச் பண்ணுறேன். ஸோ இதில் பாருங்கள், இதில் 15% ஆஃபர் அப்படிங்கிறத வரிசையாக கொடுத்துருக்காங்க. ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு தான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து நீங்கள் பார்க்கும்போது திடீர்னு 70% ஆஃபர், 12,000 ரூபாய் ப்ராடக்ட்டை வந்து நாங்கள் 500 ரூபாய்க்கு தரோம், 600 ரூபாய்க்கு தரோம் அப்படின்ட்டு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, நான் இந்த சொல்கிற ப்ரொசீஜரை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆல்ரெடி அதோட ரேட் என்ன, எப்போ எப்போ ரேட்டு கம்மியாக இருக்குது, இப்போ உண்மையாகவே அவங்க சொல்கிற மாதிரி ரேட்டு வந்து கம்மி பண்ணி போட்டிருக்காங்களா அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிக்கிட முடியும். ஸோ அதுக்காக இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிற ஒரு ப்ராடக்ட் தான் இந்த ஆப்பிள் ஐஃபோன் 15 அப்படிங்கிறத எடுத்துக்கிறேன். ஸோ இப்போ இதில் வந்து 15% ஆஃபர் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதோட MRP அப்படிங்கிறது வந்து 69,900 அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 69,900, கிட்டத்தட்ட 70,000 ரூபாய் ஃபோனு 58,999, 59,000 ரூபாய்க்கு இப்போ விற்கிறதா அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து உண்மையாகவே ப்ரைஸ் ட்ராப் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஸோ இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ கிளிக் பண்ணதுக்கு அப்புறமா இதில் வந்து இந்த ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், இந்த ஷேர் பட்டன் இருக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து காப்பி லிங்க் அப்படிங்கிறத கொடுத்து நீங்கள் இந்த லிங்கை வந்து காப்பி பண்ணிக்கோங்க. இதை பண்ணதுக்கு அப்புறமா என்ன பண்ணலாம் அப்படின்னா ஃபுல்லாகவே இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரௌசிங் நெட் யூஸ் பண்ணுறதுக்காக எந்த ஆப் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆப்பை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் அதுக்காக இப்போ நான் வந்து கூகுள் க்ரோம் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஸோ கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிட்டு இதில் வந்து ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்கள். எந்த ஒரு பிழையும் இல்லாமல் நான் இதை கொடுத்துருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் அப்படின்னு கொடுத்துருங்க. கொடுத்துட்டிங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் வரும். ஸோ எல்லாமே ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா pricehistory.app அப்படின்ட்டு வருது, அடுத்து ப்ரைஸ் ஹிஸ்ட்ரி அப்படின்னு வருது, அடுத்து பை ஹேட்கே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. ஸோ இந்த மாதிரி நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஸோ இது நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த மூணு ஆப்ஷனும் நான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த பை ஹேட்கே அப்படிங்கிறத நான் கொடுக்குறேன். இப்போ இதை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ண உடனே பாருங்கள், பேஸ்ட் ப்ராடக்ட் லிங்க் அப்படிங்கிறது இதில் வந்துடும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம அங்கே காப்பி பண்ணோம்ல அதை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணுறோம். ஸோ பேஸ்ட் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதை ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து ரேஃபே வந்துடும். ஸோ இது எப்போ எப்போ என்னென்ன ரேட்டில் வந்து சேல் ஆயிருக்கு அப்படிங்கிறது வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இதில் வந்து அதிகபட்சமாக 69,999 ரூபாய்க்கு 70,000 ரூபாய்க்கும் விற்றுருக்காங்க. இது எப்போது பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 7ஆம் தேதி சாட்டர்டே இந்த ரேட் வந்து விற்றுருக்காங்க. அதே மாதிரி இந்த லோயஸ்ட் ப்ரைஸ், ஆவரேஜ் ப்ரைஸ் அப்படிங்கிறது கொடுத்துருப்பாங்க. அது லோயஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னா 54,999 ரூபாய் வரைக்கும் இது வந்து கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அது எப்போ கம்மியாக இருக்குது அப்படின்னா இங்கே பாருங்கள், அக்டோபர் 19ஆம் தேதி இது வந்து கம்மியான ப்ரைஸுக்கு ஆயிருக்கு. இப்போ ப்ரெசென்ட்டில் வந்து 58,999 ரூபா, கிட்டத்தட்ட 59,000 ரூபாய்க்கு இந்த ப்ராடக்ட் வந்து சேல் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே வந்து இந்த இதில் ஒரு ஸ்பீடா மீட்டர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. Don't by now அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Don't by now அப்படின்னா இன்னும் இது வந்து ப்ரைஸ் வந்து குறையும். ஸோ அதனால நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரில் இந்த மார்க் வந்து இருந்துச்சுன்னா இப்போ வந்து பை பண்ணலாம், இப்போ தான் இருக்கிறதுலே அதிக ரொம்பவே கம்மியான ப்ரைஸுக்கு வந்து இப்போ வித்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் வந்து எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் அந்த லிங்கை வந்து இங்கே பேஸ்ட் பண்ணி எப்போ எப்போ என்னென்ன ரேட்டில் இருந்திருக்கு அண்ட் இப்போ என்ன ரேட்டில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஷுவராக இங்கே பார்த்துட்டு நீங்கள் உங்களோட அந்த வெப்சைட்டில் போயிட்டோ இல்லை அந்த பேஜில் Flipkart, Amazon இந்த மாதிரி ப்ராடக்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டோட ரேட்டையும் இன்னொரு ஆப்ஸில் இப்போ எக்ஸாம்பிளுக்கு Flipkartல நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்டோட இந்த ரேட்டையும் அதே மாதிரி Amazonலேயும் போயிட்டு இந்த ரேட்டை நீங்கள் பாருங்கள். இல்லை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இன்னுமே கீழே வந்து ஒரு சில ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. சம்டைம்ஸ் ஒரு சில பேங்க் கார்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணீங்கன்னா இவ்வளோ பர்சன்டேஜ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் ஓரளவு நார்மலாக உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இதெல்லாமே நீங்கள் பார்த்து செக் பண்ணிவிட்டு எந்த ஒரு ப்ராடக்ட் வாங்குறதா இருந்தாலுமே நீங்கள் வந்து செக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள தகவலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள தகவலாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மேலும் இது பண்ணுற super super tips and tricks வீடியோக்கள் சந்திப்போம். அதற்கு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களில் ஒருவன். Thank you, thanks for வாட்சிங். பாய்.